சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
நம்மோடு கூட இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணினவர் இவர் சொன்னார், உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். நீங்கள் மரண பரியந்தம் உண்மையாக இருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள். மரணம் என்பதும் உலகத்தின் முடிவு என்பதும் நம்மை தேவனோடு கூட நித்தியத்திலே இணைக்கிற ஒரு காரியமாக இருக்கிறது. நம்மோடு கூட இருக்கிறேன் என்று சொல்கிற தேவனுடைய பிரசன்னம், இயேசு ராஜாவின் பிரசன்னம், அந்த இடத்திலிருந்து உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை கொண்டு வருகிறோம். கர்த்தருடைய ஆவியான உங்களோடு கூட இருந்து உங்களை பலப்படுத்தி ஆசீர்வதிப்பாராக. இயேசு கிறிஸ்துவினுடைய பிரசன்னத்தை குறித்து நான் சொன்னேன். அவருடைய சமூகம், அதே போல அன்பு, ரெண்டு வார்த்தை மறுபடியும் நினைப்பூட்ட விரும்புகிறேன். அவருடைய சமூகம் என்பது அவர் நம்மோடு கூடவே இருக்கிறார் என்பதை அனுபவிக்க வைக்கிற ஒரு அனுபவ ரீதியான அடையாளம். அவர் என் கூட இருக்கிறார் என்ற ஒரு வாக்குத்தத்தத்தின் நிச்சயம். அன்பு என்பது அவர் என்னை எவ்வளவாய் நேசிக்கிறார், நான் குறைவுள்ளவளாய் குறைவுள்ளவனாய் இருந்தும், நான் பலவீனமாய், நான் அவருக்கு பிடிக்காத காரியம் செய்கிறவளாய் இருந்தும் அவர் அன்புள்ளவராய் இருக்கிற வார்த்தை பார்ப்போம்னா, நாம் எங்கு போனாலும் அவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பது அவருடைய சமூகத்தை அடையாளப்படுத்துகிற காரியம். சங்கீதம் 139 நன்றாக ஞாபகத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் பாதாளத்தில் படுக்கப்பட்டு அங்கே இருக்கிறீங்க, ஆகாயத்துக்கு பறந்து போனால் அங்கேயே நீங்கள் இருக்கிறீங்க. உமக்கு இரவோ இருளோ பாதாளமோ சமுத்திரமோ எதுவுமே ஒரு தூர தடை இல்லை. எங்கும் இருக்கிறவர் என்னோடு கூட இருக்கிறீர். என்னுடைய கடந்த கால காரியம் என்ன, என்னுடைய நிகழ்கால காரியம் என்ன, என்னுடைய வருங்கால காரியம் என்ன, முழுமையான எனக்கு எதுவுமே புரியாமல் இருந்தாலும் எல்லாவற்றையும் அறிந்தவராக இருக்கிறீர். அவருடைய பிரசன்னம், அவருடைய அன்பை குறித்து வேதம் என்ன சொல்கிறது? கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக தேவன் எனக்கு கொடுத்திருக்கிற அந்த அன்பை குறித்து, தேவனுடைய அன்பை விட்டு எதுவுமே என்னை பிரிக்க முடியாது. அப்போ நாம் அவருடைய அன்பினால, அவருடைய சமூகத்தினால் ஆட்கொள்ளப்பட்டிருக்கிற பொழுது, இந்த நொறுக்கப்பட்டு காயப்பட்டு உடைக்கப்பட்டு கிடக்கிற பகுதிகளுக்குள்ளே நடக்கிற பொழுது, அந்த பகுதியில் அப்படியே நம்ம இருக்கணும், அந்த காயத்திலேயே நான் வேதனைப்படணும், அந்த காயத்தோடவே நான் தொடரணும்னு சொல்லி அவர் விரும்பலை. அந்த பகுதியை அவர் சுகமாக்க விரும்புகிறார். அந்த சுகமாக்க விரும்புவதற்கு ரெண்டு காரியம் என்ன? அவர் நம்மோடு கூட வருகிற அவருடைய பிரசன்னம், அவர் நம்மை நேசிக்கிற அவருடைய மாறாத அன்பு. இந்த அன்பும் சமூகமும் நம்மை குணமாக்குவதற்கு துணை செய்கிற மிக சிறந்த ஒரு உறுதியான நம்பிக்கைக்குரிய காரியமாக அடையாளமாக இருக்கிறது. இதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். நீங்கள் உற்சாகத்தோடு கூட இந்த பிரசன்னத்தை குறித்த அனுபவம், அவருடைய அன்பை குறித்த நிச்சயம் அதில் வளர வேண்டும் என்று உங்களை ஊக்கப்படுத்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலப்படுத்தி உங்களை தேற்றி வழி நடத்துவாராக. குணப்படுத்தப்பட வேண்டிய பகுதிகள், சுகமாக்கப்பட்ட காரியங்களை நிச்சயத்துக்குள்ள வருவதற்கு தேவனுடைய வல்ல தொடுதல் உங்களை நிரப்புவதாக. உள்ளத்துக்குள்ள வருகிற சுகம் உங்களுக்குள்ள உற்சாகத்தை கொடுக்கும். உள்ளத்துக்குள்ள வருகிற சுகம் உங்களுக்குள்ள தைரியத்தை கொடுக்கும், திட நம்பிக்கையை கொடுக்கும், பலப்படுத்தலை கொடுக்கும். இதை நீங்கள் அறிந்து கொள்ள உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் தேவனுக்குள்ளாய் பலப்படுங்கள். சத்ரு எந்த விதத்திலும் உங்களை இனிமேல் என்னத்தினையும் எழும்ப போற, உன் வாழ்க்கையில் இப்படியே தான் இருக்க போற என்று அவன் எதிர்மறையாக சொல்லுற காரியத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். அதை உங்கள் வாயால் அறிக்கை செய்ய வேண்டாம். என் ஆண்டவருடைய அன்பு எனக்கு விட்டு ஒருபோதும் நீங்குவதில்லை, அதை விட்டு எதுவும் என்னை பிரிக்க முடியாது. அவருடைய சமூகம் அது நான் எங்கு போனாலும் என்னோடு கூடவே இருக்கிறது, அவர் என் கூட வருகிறார் என்பதை பிடித்து கொண்டு பலப்படுங்கள். எங்கள் அன்பு தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் இந்த வேளையில் உம்மை நோக்கி நாங்கள் பார்த்து உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் கேட்கிற ஒரே ஒரு காரியம், நாங்கள் நொறுக்கப்பட்ட பகுதிகளுக்குள்ளே இன்னும் துக்கத்தோடும் வேதனையோடு கூட வாடுவதே அல்ல, நீர் கொடுக்கிற சுகத்தை அனுபவித்து எழும்பிட வாழ்ந்திட உதவி செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.